Hi everyone, welcome to Pen Paper T N P S C. So இந்த வீடியோவில் வந்து நம்ம இன எழுத்துக்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ டேர்ம் டூ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன எழுத்துக்கள் இலக்கணத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன எழுத்துக்கள், ஸோ நான் ஏற்கனவே போன இது பார்க்குறப்பயே சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு சில எழுத்துக்கள் வந்து எப்படி நம்ம ஒலிக்கிறோம், அதாவது நம்ம எப்படி நம்ம வந்து அந்த சவுண்டை எழுப்புகிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து இட அந்த எந்த இடத்துலேருந்து பிறக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த முயற்சியினால தான் இந்த எழுத்து பிறக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். அப்போ சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி. ஸோ நம்ம பார்த்துருந்தோம்ல, இந்த உயிர் எழுத்துக்களுக்கு ஆ ஆலாம் வந்து நமக்கு ஆ ஆ வாயை வந்து திறக்கிறோம் அந்த மாதிரி பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் உதடுகளை விரிக்கிறப்ப வந்து சில எழுத்துக்கள் பிறக்குது, உதடுகளை குவிக்கிறப்ப சில எழுத்துக்கள் பிறக்குது, அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. அதே தான். ஸோ இங்கேயும் ஒலிக்கும் முயற்சி. ஸோ அது எப்படி நம்ம அந்த எழுத்தை வந்து ஒலிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி இருக்குல்ல, வாயை திறக்கிறோமா, உதடுகளை விரிக்கிறோமா, உதடுகளை குவிக்கிறோமா, அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ அதான் ஒலிக்கும் முயற்சி. பிறக்கும் இடம், பிறக்கும் இடம் கழுத்துலேருந்து பிறக்குதா, மார்புலேருந்து பிறக்குதா, தலையிலேருந்து பிறக்குதா, ஸோ எந்த இடத்துலேருந்து பிறக்குது. அப்போ ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகிய ஆகிய இந்த ரெண்டுலையுமேவும் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. சில எழுத்துக்களுக்கு வந்து ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஸோ அப்படி ஒற்றுமை உள்ள இன எழுத்துக்களை தான் நம்ம இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இனத்தை இன எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். அப்போ எதில் ஒற்றுமை இருக்கும் அப்படின்னா ஒலிக்கும் முயற்சியிலையும் பிறக்கும் இடத்துலையும் ஒற்றுமை இருக்கும். அப்போ ஆறு வல்லின மெய்யெழுத்து இருக்குல்ல, ஆறு வல்லின மெய்யெழுத்து. அப்போ கசட தபர இந்த ஆறு புள்ளி வச்சிட்டேன்னா மெய்யெழுத்தாயிரும், அவ்வளோதானே. அப்போ இந்த ஆறு வல்லின மெய்யெழுத்துக்கும் ஆறு மெல்லின மெய்யெழுத்துக்கள் இருக்குல்ல, ஞான நமன. ஸோ இந்த எழுத்து, இந்த ஆறு எழுத்துக்கும் இந்த ஆறு எழுத்தும் இன எழுத்துக்கள். அப்போ வல்லின மெய்யெழுத்துக்களும் மெல்லின மெய்யெழுத்துக்களும் இன எழுத்துக்கள். ஓகேவா? அதற்கப்புறம் இடையின எழுத்துக்கள் இருக்குல்ல, இணை இடையின எழுத்துக்கள் ஆறுமே ஒரே இனம். அது கீழே கொடுத்துருப்பாங்க, இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம். இந்த இடத்துல நோட் பண்ணிக்கணும். அப்போ இணை இடையின எழுத்துக்கள் அந்த எரள வளல இருக்குல்ல, இது ஆறும் ஒரே இனமாகும். அதற்கப்புறம் எந்த எழுத்துக்கு எந்த எழுத்து இணை எழுத்து அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க, இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். ஸோ அதை எப்படி படிக்கலாங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு லைன் இருக்குது. சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். இங்கே பாருங்களேன், இது மெல்லின மெய்யெழுத்தா, இதெல்லாம் மெல்லின மெய், இங்கே எழுதியிருக்கேன்ல என்ன நம்மன. இந்த மெல்லின மெய்யெழுத்தை பக்கத்தில் பாருங்களேன், அதனுடைய இனமாகிய வல்லின எழுத்து வருதா? வல்லின எழுத்து கரெக்டாக அந்த கசட தபர அந்த இன எழுத்து தான் வருது. ஓகே தானே? ஸோ அப்போ இந்த வார்த்தைகளை யாவை வச்சுக்கிறது மூலியமாக நம்மளால் ஈஸியாக, ஸோ அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான் எல்லாமே. ஸோ நீங்கள் ஸோ ஏதோ ஒரு வார்த்தையை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கனாலே, இப்போ சிங்கம்னு இருக்குது, சி இங்கம், அவ்வளோதான். அப்போ இங்கு கா இன எழுத்தா. ஸோ இப்படி யாவை வச்சுக்கோங்க, இது நேர் கசட தபர என்ன நம்மளான்னு எழுதிட்டு இதுக்கு நேர் நேராக இன எழுத்து அப்படின்னு சொல்லி யாவை வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அப்போ காஞா சாஞா ட நா த நா, அதுக்கப்புறம் இப்பு இம்மு இரு இன்னு. ஸோ இதெல்லாம் வந்து இன எழுத்து, இந்த ஆறு இன எழுத்துக்கள். ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாம் புள்ளி வச்சுக்கணும். நான் சும்மா ஷார்ட் ஷார்ட்கட்டுக்கு சொல்கிறதுக்காக கசட தபரன்னு எழுதுகிறேன். நீங்கள் மெய்யெழுத்தாக மாற்றிக்கோங்க, அதை எல்லாத்தையும் அப்படியே புள்ளி வச்சுக்கோங்க. ஓகே தானே? அப்போ இங்கு இக்கு, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நேர் நேராக பார்த்தீங்கன்னா இந்த ஆறும் கிடச்சிரும் நமக்கு. ஸோ அப்போ எந்த வல்லின எழுத்து எந்த மெல்லின எழுத்து இணை எழுத்து அப்படிங்கிறத நமக்கு இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது கேள்வி ஈஸியாகவே கேட்பாங்க. ஸோ அப்போ இம்முக்கு எந்த வந்து எழுத்து வந்து வல்லின எழுத்து இணை எழுத்துனா இப்பு இல்லை பா அப்படிங்கிற அந்த வரிசை எழுத்து இணை எழுத்து அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அவ்வளோதான். அப்போ இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் உயிர் எழுத்து, இப்போ மெய்யெழுத்து பார்த்தாச்சு, உயிர் எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் இருக்கா அப்படின்னா இருக்குது. அதாவது நெடிலுக்கு அதனுடைய குறில் எழுத்து குறில் எழுத்து இணை எழுத்து, அவ்வளோதான். இப்போ ஆ ஆ அப்போ இது ரெண்டு இனம். ஓகேவா? ஒரே இனம். அதே மாதிரி இ இ உ உ ஏ ஏ ஓ ஓ. அப்போ இந்த ரெண்டை மட்டும் நம்ம இதுக்கு பண்ணணும். ஏன்னா இதுக்கு வந்து இதுக்கான குறில் எழுத்து இல்லைல்ல, ஐக்கான குறில் எழுத்து இல்லை. பட் I அப்படி சொல்கிறப்ப அந்த ஈ சவுண்டு கேட்குதா? அப்போ அதுதான் இணை எழுத்து. ஐ அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ஈ சவுண்டு கேட்கும். ஓகேவா? ஐ அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ஈ சவுண்டு கேட்குது. அதே மாதிரி ஔ அப்படின்னா அந்த ஊ சவுண்டு வருதா? அவ்வளோதான். ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு எழுத்து மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இணை எழுத்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இந்த ரெண்டு எழுத்து கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மெய்யெழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் இருக்குது. ஏற்கனவே பார்த்துட்டோம். அப்போ உயிரெழுத்துக்கு குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள், அதையும் பார்த்தாச்சு. குறிலுக்கு நெடில் எழுத்தும் நெடிலுக்கு குறில் எழுத்தும் இணை எழுத்து. அப்போ குறில் இல்லாத எழுத்தாகிய ஐக்கு ஈ என்பது இணை எழுத்து, அவ்வுக்கு ஊ என்பது இணை எழுத்து, அதையும் பார்த்தாச்சு. அப்போ சொல்லின் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. ஒரு சொல்லுல உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வர்றது கிடையாது. அப்போ எந்த இடத்துல வரும் அப்படின்னா அளபடையில் வரும். அளபடையில் உயிரெழுத்து சேர்ந்து வரும். அங்கே நெடிலை தொடர்ந்து அதனுடைய இனமாகிய குறில் எழுத்து வரும். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ வந்து நம்ம போனதில் பார்த்தோம், மெய்யெழுத்துக்கு வந்து அது இணை எழுத்து பக்கத்தில் இருக்குல்ல, அதே மாதிரி உயிரெழுத்துக்கும் அதனோட இணை எழுத்து பக்கத்தில் வருமா அப்படின்னா உயிரெழுத்துக்கள் வந்து சேர்ந்து வராது ஒரு சொல்லுல. ஆனால் எக்ஸப்ஷன் என்னதான் அளபடை. இப்போ அளபடையில் மட்டும் உயிரெழுத்து சேர்ந்து வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஓக்கு பக்கத்தில் ஓ, அதனுடைய இணை எழுத்து பக்கத்தில் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் ஆயுத எழுத்துக்கு தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. ஒரு முக்கியமான கேள்வி, ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. அதற்கப்புறம் சரியான ஒரு புக் பேக் ஆன்சர் கடலான்னு பார்த்துருவோம். மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல் இதுதான். அதுக்கப்புறம் தவறான சொல்லை கண்டறிக. இது என்ன அப்படின்னா இங்கே வந்து பெரியரா வரும். ஏன்னா இன்னுக்கு பெரிய இந்த ரெண்டு சொல்லி இன்னுக்கு வந்து இணை எழுத்து பெரியரா தான். ஓகே தானே? வல்லினரா. ஓகே. அதற்கப்புறம் இது பிழை, இதனுடைய திருத்தம் என்னன்னு கேட்குறாங்க. இங்கே ரெண்டு சுழி இன்னு வருமா? கரெக்டு. இங்கே கண்டம் அப்படிங்கிறது இங்கே இன்னு பிரச்சனை. இங்கே நன்றி அப்படிங்கிறது இங்கே ரீ பிரச்சனை. மண்டபம்க்கு இன்னு. ஸோ நீங்கள் இணை எழுத்தை வச்சு ஈஸியாக மேட்ச் பண்ணலாம். இன்னு டா, இன்னு இந்த ரா, இங்கே இன்னு டா, இங்கே இன்னு ரா, இந்த இதை வச்சு நீங்கள் ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஸோ அதான் இந்த இணை எழுத்து கான்செப்ட் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு குறள். ஸோ ரொம்ப சிம்பிளாக இந்த அப்படியே கொடுத்துட்டு இது என்னன்னு கேட்பாங்க. இது ஒரு திருக்குறள். இப்படியெல்லாம் கூட கேள்வி வந்திருக்கு. இது வந்து எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்ட வரிகள் அப்படின்னு சொல்லி நாலு நூலை கொடுத்தோம்னா நமக்கு திருக்குறளான்னு டவுட் ஆயிரும். அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேறு நாடு ஆகா தமவேயம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல். ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேறு நாடு ஆகா தமவேயாம். அதாவது கற்றவனுக்கு வந்து வேறு நாட்டுக்கு போ வேற ஒரு நாட்டுக்கு போனாலும் அந்த நாடு வந்து வேறு நாடு இல்லை, அதுவும் அவனுடைய நாடு தான். அதனால கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறதா பழமொழி. ஸோ இந்த பழமொழி ஆற்றுனா வேண்டுவது இல்லை அப்படிங்கிறதா. ஸோ பழமொழி நானூறில் எப்பயுமே ஒரு பழமொழியோட முடியும். அந்த பழமொழிக்கான அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். ஏன் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம்னா, கற்றவன் எந்த ஊருக்கு போனாலும் அந்த நாடுங்கிறது அவனோட நாடு தான். அதனால் அவனுக்கு சாப்பாடு ஈஸியாக எங்கே எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதனால் கற்றவனுக்கு வந்து எப்பயுமே வந்து கட்டுச்சோறுனா எப்பயுமே சோத்தை வந்து பேக் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுது பழமொழி நானூறு. ஸோ அந்த நாலு வரி ஞாபகம் வச்சுக்கோங்க, பழமொழி நானூறு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிற அந்த பழமொழியை மென்ஷன் பண்ணுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதற்கப்புறம் ஸோ இதை பார்த்துக்கோங்க. எல்லாமே இரு பொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி ஆ இப்போ வந்து நூல் அப்படிங்கிறது ரெண்டு அர்த்தத்தில் இருக்கா. நூல் அப்படிங்கிறது புக்குலேயும் புக்குங்கிற மீனிங்கில் இந்த சென்டென்ஸில் வருது. ஆடை தைக்க உதவுவது நூல் அப்படின்னா இந்த இடத்துல த்ரெட்டு, அந்த தைக்கிற நூல், அந்த நூலை மீன் பண்ணுது. அதே மாதிரி மாலை, மாலை வந்து அணியக்கூடிய மாலை, அந்த மாலை இருக்குது. அப்புறம் மாலை பொழுது, அந்த மாலை இருக்குது. ஆறு அப்படின்னா ஆறு இருக்குது, ஆறு இருக்குது, ரிவர் அந்த ஆறு இருக்குது. படி அப்படின்னா ஏணிப்படி, அந்த படிக்கட்டு, அந்த ஸ்டேர்ஸ் இது சொல்கிறோம்ல, அது இருக்குது, அந்த படி இருக்குது. இன்னொரு படி அப்படின்னா படிக்கிறது, நம்ம படிக்கிறோம்ல அந்த படிப்பு அப்படிங்கிறது அதுலேயும் மீனிங் வரும். ஸோ அவ்வளோதான். பின்னாடி இங்கே இது ரொம்ப முக்கியமானது. காமராஜர் பிறந்த நாள் என்ன நாளாக? ஸோ டேட்டிங் ஆக்சுவலாக இல்லை, நம்ம டேட்டோட ஏன் டேட்டோடய நான் சொல்லிடுறேன். ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாள், காமராஜரனுடைய பிறந்த நாள். அடுத்து எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது வந்து செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் நாள், செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் நாளாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த நாள் வந்து அக்டோபர் பதினைஞ்சு, அக்டோபர் பதினஞ்சு மாணவர் நாள். அதுக்கப்புறம் விவேகானந்தரனுடைய பிறந்த நாள் ஜனவரி பன்னெண்டு, ஜனவரி பன்னெண்டு தேசிய இளைஞர் நாள். ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் வந்து நவம்பர் பதினாலு குழந்தைகள் நாள், நவம்பர் பதினாலு குழந்தைகள் நாள். அதற்கப்புறம் இன எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுக. இன எழுத்துக்கள் அமைந்துள்ள சொல் இது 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 இது. அதற்கப்புறம் இது இது இது. பச்சை வராது. அதுக்கப்புறம் தக்காளி, மஞ்சள். ஸோ எது எல்லாம் இல்லை, பக்கம் இல்லை, இன எழுத்து இல்லை, கா காவே வந்துடுது. அதே மாதிரி பச்சை கிடையாது, ஸோ பக்கம் கிடையாது, அடிச்சு விட்டுறேன். பச்சை கிடையாது, இச்சு சாவே வருது. அப்புறம் கம்பளம் ஓகே, குன்று ஓகே, காக்கை வராது, இக்கு காவே வருது. அதுக்கப்புறம் செங்கடல் ஓகே, தேங்காய் ஓகே ஓகே. அடுத்தது கீழ்காணும் சொற்களுள் அமைந்துள்ள இணை எழுத்துக்களை எடுத்து எழுதுங்கள். இணை எழுத்து இது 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 இது. ஸோ எல்லாமே இணை எழுத்து தான். ஸோ எல்லாமே அதனுடைய இணை எழுத்து அமைந்திருக்கு. ஓகே. அதுக்கப்புறம் இது ஒரு சின்ன நிகழ்வு, அதை லைட்டாக படிச்சு பார்த்து வச்சுக்கோங்க. காமராஜர் அவர்களுடைய பற்றி ஒரு சின்ன நிகழ்வு இருக்கும். அதற்கப்புறம் என்ன அப்படின்னா இது என்னது, விளையும் பயிர் முளையிலே தெரியும். ஓகேவா, விளையும் பயிர் முளையிலே தெரியும். அதற்கப்புறம் கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். அவ்வளோதான், ரெண்டு இது. வேறு ஏதாவது இருக்கா? எஸ், இங்கே கலைச்சொல் இருக்குது. கல்வி, எஜுகேஷன் எல்லாத்துக்கும் தெரியும். தொடக்க பள்ளி அப்படின்னா பிரைமரி ஸ்கூலு, மேல்நிலை பள்ளினா ஹையர் செகண்டரி ஸ்கூலு, நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டுனா எஸ்கலேட்டர், மின் தூக்கினா லிஃப்ட்டு. இது ரெண்டையும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்கலேட்டர் நமக்கு பார்த்தாலே தெரியும், படிக்கட்டு படிக்கட்டாக இருக்குது. லிஃப்ட்டுங்கிறத அப்படியே தூக்கி இறக்குறது. அதனால் மின் தூக்கி, இங்கே படிக்கட்டுனா எஸ்கலேட்டர். மின்னஞ்சல் இமெயிலு. குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், குறுந்தகடுனா காம்பேக்ட் டிஸ்க், அந்த சிடின்னு சொல்கிறாங்களா அதான். அதுக்கப்புறம் மின் நூலகம், நூலகம்னா லைப்ரரி, மின்னுனா ஈயை சேர்த்துக்கணும், மின்னுனா ஈயை சேர்த்துக்கணும், நூல்னா புக்கு, மின்னுனா ஈயை சேர்த்துக்கணும், இதழ்கள்னா மேகசின். அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிளானதான் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னொரு ஒரு விஷயம், இந்த நெக்ஸ்ட் பேஜில் ஒன்று இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே உரளி அப்படின்னா லிங்க்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன். விரைவு குறியீடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விரைவு குறியீடு அப்படின்னா அந்த பார் கோடு இருக்குல்ல, அதுதான் பார் கோடுக்கு பேர் தான் விரைவு குறியீடு. நல்லாவே எழுதிடுறேன், பார் கோடுக்கு பேர் விரைவு குறியீடு. ஸோ அதற்கப்புறம் செகண்ட் இயல் நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணுறோம். So thank you, thank you to all, thank you.